எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் எல்லாரும் சுபிக்ஷமா, ரொம்ப சந்தோஷமா, உடல் நலத்தோடனும் நல்ல வளத்தோடனும் இருக்கணும்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பயம். நம்ம இதை செஞ்சா நல்லா வருமா, ஒருவேளை தோத்துட்டா என்ன செய்யறது, நம்ம பணத்தை இழந்துட்டா என்ன செய்யறது. நம்ம எல்லாம் சொல்லுவோம். அதாவது நம்ம வேலைக்கு போறோம்னா யாரா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களுக்கு அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேல அவங்க ஒரு அமௌண்ட் வராது அவங்களுக்கு. ஒரு லட்சம் சம்பளம்னா 1 லட்சம் தான், 25,000 சம்பளம்னா அந்த 25,000 தான். அதுல இருந்து மாற்றம் வர்றதுங்கிறது எப்பயாவது அந்த இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வரும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா அதுவும் ஒரு லிமிட்டு தான், சரிங்களா? திறமையானவங்க அப்படின்னா அவங்க வந்து தொழில் பண்றதுதான் ரொம்ப சிறந்த ஒன்னா இருக்கும். அது வேகமான ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும், சரிங்களா? இப்போ பயம், அந்த பயம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றோம் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு அம்மா அப்பா, வயதானவங்கன்னா ஒரு 50-52 வயசு ஆச்சு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகிற வயசுக்கு வந்துருச்சு, கல்யாணமும் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு கனவு அவங்களுக்கு, ஒரு நீண்ட கால கனவு என்னன்னா, நம்ம ஒரு வீடு கட்டணும், வீட்டை சுத்தி பூந்தோட்டம் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரு பெரிய கனவு. எப்படியா இதான் நமக்கு ஒரு லட்சியம் மாதிரின்னு வச்சுக்கலாம். அப்ப இப்போ ஒரு பெரிய நகரத்துல அவங்க இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கிற காசுக்கு வீடு தான் வாங்கலாம், பெரிய வீடெல்லாம் வாங்க முடியாது, தோட்டம் போற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கிராமத்து பக்கம் போவோம், நமக்கு ஒரு நல்ல கிராமமா பார்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்தோட அப்படியே வீட்டோட சுத்தி ஒரு நல்ல பூந்தோட்டம் வைக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி கிராமத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி ஒரு வீடு சுத்தி வந்து ஒரு எம்டியான இடம் இருக்கிற மாதிரி எல்லாம் வாங்கிட்டாங்க, சரிங்களா? வாங்கினதுக்கு அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா அந்த இதெல்லாம் நல்லா பெயிண்ட்லாம் அடிச்சு ரொம்ப அருமையா பண்ணிட்டாங்க. வீடு ரொம்ப அற்புதமா இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப மனநிறைவோடு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேத்துக்கும், சரிங்களா? ஆமா, அந்த அந்த தகப்பனார், அந்த பெண்ணுடைய தகப்பனாரும் அந்த அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லப்பா, நம்ம வந்து நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வீடு கிடைச்சிருச்சு அப்படின்னு. இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4-5 நாள் கழிச்சு நம்ம தோட்டம் தானே வேணும்னாங்க. இப்ப தோட்டம் வந்து எம்டியா இருக்கு இல்லையா, அப்ப அந்த தோட்டம் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அப்ப ரெடி பண்ணும்போது பாருங்க, போயிட்டு நிறைய விதைகளும் அந்த நாத்து செடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் வாங்கிட்டு வராங்க. நல்ல சின்ன சின்ன செடிகள்லாம் பூ கப்பு, நல்ல பூ பூக்கிற செடியா கலர் கலரா எங்க எப்படி வைக்கணும்னு அவங்க எல்லாம் டிசைன் அந்த இதை ரெடி பண்றாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இவங்க எங்கெங்கெல்லாம் வந்து ஆட்கள்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி வேலையாட்களை கூப்பிட்டு நட்டு வைங்க, இந்த இடத்துல இந்த செடி நட்டு வைங்க, அந்த இடத்துல அந்த செடி நட்டு வைங்கன்னு அப்படியே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா தோட்டத்துல ஒரு திண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம போயிட்டு திண்ணை இருக்குல்லையா, அது மாதிரி, அதாவது சாஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கலாம், கொஞ்சம் தூங்குறதுனாலும் தூங்கலாம். ஒரு திண்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு டிசைனா ஒரு திண்ணை மாதிரின்னு வச்சுக்கலாம், ஒரு சின்ன திண்ணைன்னு வச்சுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கிறாங்க, அடியில் இருக்கு. அதாவது பாதி தான் தெரியுது, மேலே பாதி உள்ளே போயிடுச்சு மண்ணுக்கடியில். அவங்க என்ன பண்றாங்க, ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு பாப்பா இதை கொஞ்சம் தூக்கி வைங்கன்னு சொல்லி நல்லா தூக்கி நல்ல ஒரு சிமெண்ட் தரையில வச்சு அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். நல்லா க்ளீன்லாம் பண்ணிட்டு அவங்க அதில் உட்காந்து ரசிச்சா அவ்வளோ அருமையா இருக்கு. ஏன்னா அதில் உட்காந்து நல்லா நல்லா ஏற்கனவே ஒரு மேடான சிமெண்ட் பகுதியில் வச்சுட்டாங்க, சிமெண்ட் போட்டுக்க இடத்துல. அதுக்கு மேலே அந்த அந்த திண்டில் உட்காந்து பார்க்கும்போது கீழே அப்படியே கொஞ்சம் அந்த முன்னாடி இருக்க ரோடு, கடை, வீடு இதெல்லாம் தெரியுது. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சரிங்களா? அப்போ பார்க்குறாங்க, எதிர்த்த அந்த கடையிலேருந்து ஒரு அம்மா வந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க இந்த வீட்டை. இந்த அம்மாவுக்கா ஒரு சந்தேகம், என்னடா இந்த அம்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்களே நம்ம வீட்டை அப்படின்னு சொல்லி அம்மா இங்கே வாமானோடனே அந்த அம்மா போகிறாங்க. போயிட்டு என்னம்மா அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கியே, என்னம்மா விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி அம்மா நாங்கள் வேற ஒன்றும் இல்லை, இந்த வீடு வந்து ஒரு காலத்தில் எங்கள் வீடாக இருந்தது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வித்துட்டோம், எங்ககிட்ட வாங்கினவர் உங்ககிட்ட வித்துட்டாரு அப்படின்னு. அடாடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து என்ன இருந்தாலும் ஒரு இது இருக்கும் இல்லையா, அவங்க அவங்க இந்த வீட்டில் குடியிருந்திருக்காங்க அப்படிங்கும்போது வாங்கம்மான்னு சொல்லி ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ரூமாக சுற்றி காமிக்கிறாங்க. ஒவ்வொரு ரூமாக அவங்களுக்கு நல்லா பெயிண்ட்டுங்கெல்லாம் அடிச்சுட்டு பரவாயில்ல ரொம்ப அற்புதமாக வச்சிருக்கீங்க, கிச்சன் நல்லா வச்சிருக்கீங்க, நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா பேசிக்கிட்டே வராங்க. பேசிக்கிட்டு தோட்ட பக்கம் வந்தோடனே அந்த திண்டை பார்த்தோன்னே அந்த அம்மா வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. உட்காருமானா உட்கார மாட்டேங்கிறாங்க. இல்லை உட்கார மாட்டேன், எனக்கு வேணாம், உட்கார முடியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இவங்களுக்காக ஒரு சந்தேகம், என்னடா இது இந்த அம்மா உட்கார மாட்டேங்குதே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு இது, ஏம்மா உட்கார மாட்டேங்க, இல்லை இல்லை அதை விட்டுருங்க, அதை பற்றி பேச வேணாம்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஏன் உட்கார மாட்டேங்குது அப்படின்னு, ஏம்மா உட்கார மாட்டேங்கிற, எதுவாக இருந்தாலும் சொல்லுமானா, இல்லைங்கம்மா அது வேணாம், அது நல்லா இருக்காது, பரவாயில்ல சொல்லுமா, எதாக இருந்தாலும் சொல்லுமானோடனே அப்போ சொல்கிறாங்க, அம்மா நான் இந்த மாதிரி இந்த திண்டுல எல்லாம் உட்காந்தனாலே எனக்கு வந்து ஒரு மோசமான கனவு வரும், இந்த திண்டுல நான் உட்காந்தனாலே அன்னைக்கு நைட் வந்து எனக்கு சரியில்லாமல் போயிடும், வந்து யாராவது நீதிபதி, ஜட்ஜு, போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, இந்த ரொம்ப ஒரு அதாவது ஒரு அரக்க மாதிரி கனவுல வர்றது, இந்த மாதிரி ஏதாவது தண்டனை கொடுக்கறது, இந்த மாதிரியே வரும்மா கனவு, அதனால நான் அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் போயிடுறேன், அதனால நான் இந்த திண்டுல உட்கார மாட்டேன், மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. அது வரைக்கும் அந்த அம்மா வந்து நல்லா சந்தோஷமா இருந்த அந்த அம்மா இவங்க இதை சொன்ன உடனே அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. சரின்ட்டு போய் படுத்து தூங்குறாங்க நைட்டு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி கனவு, யாரோ வராங்க மாதிரி, வெட்டுற மாதிரி, தண்டனை கொடுக்குற மாதிரி. உங்களுக்காக ஒண்ணுமே புரியல, இது எப்படா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டில் வந்து நிம்மதி இல்லை, அந்த அம்மா எதுக்கு எடுத்தாலும் பயம், ஐயோ இந்த வீடு சரியில்லை, இந்த வீடை விட்டு போயிடணும், நிம்மதி இல்லை. அடுத்து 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 அவங்களுக்கு வந்து அந்த நிம்மதி குறைஞ்சு போயிடுது, உடம்பு பலகீனம் ஆகிட்டே போகுது. அடுத்து அந்த வீட்டுக்காரர் வந்து பார்க்குறாரு, என்னடா இது அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தோன்னே இனி எதா இருந்தாலும் சொல்லுமா, கொஞ்சம் என்ன பிரச்சனை, ஏன் இருக்க இருக்க உடம்பு பலகீனம் ஆகுது, ஆளே ஒரு மாதிரி ஆகுற அப்படின்னா அந்த அம்மா சொல்லவும் மாட்டேங்குது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, நைட்டு ராத்திரி நேரத்துல தூங்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து அது பாட்டு பேச ஆரம்பிச்சிருச்சு கடகடன்னு. இந்த திண்டை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போனதுல இருந்து எனக்கு உடம்பு முடியல, எனக்கு இப்ப திண்டு திண்டு இருக்கிறதுனால தான் பிரச்சனை, இந்த வீடே சரியா வராது அப்படி இப்படின்னு அந்த அம்மா பேசிட்டே இருக்கு அந்த தூக்கத்துல. அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டார், சரி அந்த அம்மா வந்துட்டு போனதுல இருந்து தான் இப்படி ஆச்சு. அதே சமயத்துல அந்த அம்மா விதைச்சிட்டு, அதாவது அந்த அம்மா போயிடுச்சு, ஆனா அந்த அம்மா விதைச்ச பயம் போகல அந்த அம்மா கிட்ட. நம்மளால முடியாது, நமக்கு இது சரியா வராதுன்னு அந்த அம்மாவுக்கு ஒரே மன ரீதியா உளைச்சல், மன உளைச்சல், அவங்களுக்கு பயம், இந்த வீடு சரியா வராது அப்படி. அப்ப இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வர்றாரு. அந்த புத்தகம் என்ன புத்தகம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊருடைய சிறப்பு, இந்த ஊரு வந்து எப்படியாப்பட்ட வீடு, ஊரு, இந்த ஊர்ல யார் யாரெல்லாம் குடியிருந்தாங்க அப்படி. அப்போ வந்து அந்த வீட்டை பத்தியும் அந்த குறிப்பு இருக்கு அந்த புத்தகத்துல. அந்த அம்மா அதையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, பார்க்குறாங்கன்னா கடைசியா அந்த இந்த வீட்டுல யார் யாரெல்லாம் வந்தோடனே, இந்த வீட்டுல வந்து முக்கியமான அந்த அரசு அதிகாரிகள் இருந்த வீடு, அரசு அதிகாரிகளுக்காக ஆரம்பத்துல உருவாக்கின வீடு இது அப்படின்னு அதுல போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊர்ல வந்து யாராவது தண்டனை, யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த திண்டில் உட்காந்து தான் தண்டனை கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்லது செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த திண்டில் உட்காந்து அவங்களுக்கு உண்டான சன்மானத்தை கொடுப்பாங்க அப்படின்னு அதுல அப்படியே வரிசையா போட்டிருக்கு. அதாவது அது என்னன்னா, இந்த திண்டு எதுக்காகனா தப்பு பண்ணவங்களை தண்டிக்கவும் நல்லது செய்யறவங்களுக்கு சன்மானம் கொடுக்கவும் தான் இந்த திண்டில் உட்காந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இதுல புத்தகத்துல போட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷம் பழமையான ஒரு வீடு. இது வந்து திண்டும் வந்து 150 வருஷம் பழமையான திண்டு. இது இந்த திண்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு அப்படி இப்படி நிறைய அதுல போட்டிருக்கு. அந்த அம்மா பார்த்த உடனே அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னு தெரியுமா, திண்டுல அப்படியே ஃபுல்லா மஞ்சளை தெளிச்சு அப்படியே குங்குமத்தை வச்சு பட்டையை போட்டு அதை ஒரு சாமியா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊதுபத்தி சூடம் சாம்பிராணின்னு எல்லாம் டெய்லி போட்டுட்டு இருக்காங்க, பூஜையே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆனந்தம். என்னன்னா, இது தப்பு பண்ணாலும் தண்டிக்கும், நம்ம எந்த தப்பும் பண்ணல, நான் நல்லதுதான் செய்யறேன், அதனால எனக்கு நல்லதுதான் செய்யணும். அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்ன பண்ணுதுன்னா அந்த பயத்தை போக்கிருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து தினம் அந்த பூஜை பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செடியெல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. அந்த இருக்கிற பூவை வச்சு நல்லா பூஜை பண்ணி ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில இருக்காங்க. நம்ம கடவுளே நம்ம கூட இருக்குதுடா, தப்பு பண்ணாதான்டா அது தண்டிக்கும், தப்பு யார் பண்ணாலும் தண்டிக்கும், நான் நல்லது பண்றேன், எனக்கு நல்லது செய்யும் நல்லது செய்யணும். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த நம்பிக்கை வந்து அதிகமாயிட்டே போனதுனால அந்த பயம் போய் அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி வந்துருச்சு. சரிங்களா? அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து அம்மா மன்னிச்சிருமா, நான் எப்பயுமே உங்ககிட்ட பொய் சொன்னதில்லை, ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு அது மன உளைச்சலா, எனக்கு கொஞ்சம் மனசுல வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, அதை நான் சொல்லிடவா அப்படின்னோடனே, சொல்லுங்க கோச்சிக்காத, அந்த புத்தகம்னு ஒன்று கொடுத்தேன் பார்த்தியா, அது வந்து நானா வந்து இதில் பிரிண்டர்ஸில் கொடுத்து நான் வந்து ரெடி பண்ண புத்தகம் அது. ஏன்னா நீ வந்து அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போனதுலேருந்து நீ பயந்து அந்த மாதிரி ஆயிட்ட, அதுக்கப்புறம் நான் இது சொன்னதுக்கப்புறம் நீ நல்லா ஆயிட்ட, இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்து அதான் சொல்லிட்டேம்மா அப்படின்னா அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். அடாடா அப்படியா பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி அந்த நம்பிக்கையோட அதை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படியே. சரிங்களா? இப்ப பாருங்களேன், நம்பிக்கை ஒண்ணுதான் பயத்தை போக்கும். என்னால் இந்த தொழிலை ஜெயிக்க முடியும், நம்பிக்கை இருக்கணும், அதுக்கு உண்டான திறமை இருக்கணும், அதுக்கான நேரம் இருக்கணும், கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க நம்பிக்கை முதல்ல வைக்கணும், அதுக்கான நேரம் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதுக்கேற்ற திறமை நம்ம கிட்ட இருக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கலாம். இந்த புத்தாண்டுல வந்து நம்ம எல்லாம் ஒரு சின்ன சபதம் மாதிரி நம்ம போட்டுக்கணும். நான் இந்த வருட இறுதிக்குள்ள நான் இதை முடிப்பேன், இதை நான் செய்வேன், இது என்னால முடியும் அப்படின்னு வந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். நீங்க எப்படி அந்த பயத்தை போக்குற நம்பிக்கைக்காக ஒரு புத்தகம் கொடுத்தாரோ அது மாதிரிதான் நமக்கு சாமி கடவுள் எல்லாம். சரிங்களா? உங்களுக்கு எந்த பயம் இருந்தாலும் நம்ம சயின்டிபிக்கான ஒரு உண்மை அது. நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சீங்கன்னு சொன்னா அது உங்களை காப்பாற்றும். ஒரு செங்கலை பார்த்து இது என் சாமின்னு சொன்னீங்கன்னா அது உங்களை காப்பாற்றும் எந்த அளவு. ஏன்னா உங்க சப்கான்சியஸ் மைண்ட் அதை நம்பும், இது நம்மளை காப்பாற்றும், அது உங்களை கண்டிப்பா காப்பாற்றும். சரிங்களா? அப்ப ஆன்மீகங்கிறது அந்த மாதிரிதான். சரிங்களா? அதனால முயற்சி பண்ணுங்க. இந்த வருட இறுதிக்குள்ள நிச்சயமா என்னால முடியும்னு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நிச்சயமா அடுத்த வருஷம் இதை விட இன்னொரு மடங்கு அதிகமா செய்வோம். இன்னும் 4 வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு பெரிய தொழில் அதிபராவோ இல்ல வேணுங்கிற அளவுக்கு ஒரு பொருள் ஈட்டுற ஒரு இடத்துலயோ நம்ம இருப்போம் கண்டிப்பா. சரிங்களா? அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வாராகி அம்மாவோட பக்தர்கள் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழணும். இங்க வந்து இந்த அம்மா லகுவாராகி அம்மா வந்து பாத்தீங்கன்னா இங்க ராகு கேது பகவான் பரிகாரஸ்தலம் அந்த கோயில் இருக்கு. கூடவே லகுவாராகி அம்மா இருக்காங்க. இங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ராகு கேது பரிகார தோஷம், அந்த தோஷம் வந்து கழிக்கிற அந்த பரிகார பூஜைகள் ஹோமங்கள் நடக்கும். அதே மாதிரி நவகிரக ஹோமம் நடக்கும். அப்புறம் பைரவர் பலி கொடுக்கறது, அதுக்கப்புறம் அன்னதானம், அப்புறம் அபிஷேகம்னு எல்லாம் பெரிய அளவுல இங்க நடக்கும். தடைகள் எல்லாம் போய் நல்லபடியா வாழணும். உங்களுக்கு ஏதாவது இந்த தடைகள் இருந்ததுன்னா இந்த புத்தாண்டுல அது விலகணும்னு வேண்டிக்கிறேன். முடிஞ்சா அந்த பஞ்சமிக்கெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை மாற்றம் நடக்கும். சரிங்களா? முடியாதவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த உங்களுடைய ஜாதகம் இருந்தால் அனுப்பிச்சு வைங்க, நம்ம அதை பத்தி பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.